படம் ஓவராலாக சூப்பராக இருக்குது பிரதர். தலைவர் வர சீன் ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. ஃபைட் சீன்ஸ்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஐஸ்வர்யா மேடம் வந்து டைரக்ஷன் சூப்பராக பின்னியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. செந்தில் சார் வர சீன்ஸ் நல்லா இருக்குது. தங்கதுரை அண்ணன் நடிச்சிருக்காரு. ஓவராலாக விக் vishnu vishal ஆக்டிங்லாம் செம்மையாக இருக்குது. Vikranth ஓட ஆக்டிங் படம் ஓவராலாக சூப்பர், பயங்கரமாக இருக்குது. படம் சூப்பராக இருக்குது, எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபஸ்ட்டு பாட்டா? Okay okay. சலாம் சலாம் தான், lal salaam தான், சூப்பர் ஸ்டாரின் lal salaam தான், மூவி சூப்பர் தான், செம்ம சூப்பர் தான், lal salaam மூவி சூப்பர் தான், மாசு மாசு தான், ஹே மரண மாசு தான், vishnu vishal ஆக்டிங் மாசு தான், மாசு மாசு தான், ஹே மரண மாசு தான், Vikranth ஓட ஆக்டிங் மாசு தான், மாசு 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 மரண மாசு தான், ஐஸ்வர்யா மேடம் டைரக்ஷன் ரொம்ப மரண மாசு தான், மரண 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 மாசு தான். படம் சூப்பராக இருக்கு, எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தலைவர் வர சீன்லாம் பயங்கரமாக இருக்கு. பாட்டெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஏஆர் ரகுமான் எப்பயுமே பின்னுவார், செம்மையாக இருக்கு. vishnu vishal ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கு. அப்புறம் Vikranth உம் செம்மையாக பண்ணியிருக்காரு. தங்கதுரை அண்ணன் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா செந்தில் சார் ரொம்ப நாள் பொறுத்து ஸ்க்ரீனில் வராரு, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஓவராலாக படம் சூப்பர், எல்லாருமே வந்து ஃபேமிலியாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம், சூப்பராக இருக்குது. Thank you thank you.